இந்த பாக்ஸ்க்குள்ளே இப்படி போட்டுருவோம். உள்ளே உட்காந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா? 1 2 and 3 the magic happens அப்படின்னா பாருங்கள், ரெண்டு பக்கமும் காமிச்சிட்டேன். Both sides are empty. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப வெயிலாக தான் இருக்குது. ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு Magic பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து இங்கே பாருங்கள், பேக்கில் எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது.
இப்போ ஒரு ரேடியோ வச்சுருக்காரு பார்த்தீங்களா? ஜஸ்ட் ஒரு Magic பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் சரிங்களா?
ம். என்ன பண்ணுவோம்? அமீர் கான் வெளியே வர போறாரா?
அமெரிக்கான இல்லைச்சி அவரு கஷ்டம்தான். ஆனால் அந்த ரேடியோ மட்டும் கொஞ்சம் அப்படியே பாருங்கள், வெளியே எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை இங்கே வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துட்டிங்களா? ஜஸ்ட் இப்போ டூ ஸ்மால் Magic. இதுதான் ஒரு அமானுஷம்.
இன்னும் எங்க இருக்குது?
இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் இப்போ டூ ஸ்மால் Magic அப்படின்னா பாருங்கள்.
ரெடியா?
Wow,
ready.
I just have 2 coins. ஒரு க்ளோஸ்அப் Magic பாருங்கள், ரெண்டுமே சாலிடான காயின்ஸ் இருக்குது. I just keep it in my left hand வச்சுருக்கேன் இல்லையா? சார் நீங்கள் ஒரு காயினை திங்க் பண்ணிக்கோங்க மைண்டில். சொல்லுங்கள், தைரியமாக திங்க் பண்ணிக்கோங்க.
ஆ,
பண்ணிட்டீங்கன்னா நான் கையை க்ளோஸ் பண்ணிடுறேன். என்ன காயின் திங்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஆ, சில்வரா காப்பரா?
காப்பர்.
காப்பர் தான் நினச்சிங்களா? பாருங்கள், காப்பர் மட்டும் இன்விசிபிளாக எடுத்துடுறேன் அப்படின்னா பாருங்கள், இந்த கைக்கு வந்துச்சு காப்பர். இப்போ இங்கே திறந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கை பாருங்கள், சில்வர் காயின் மட்டும்தான் இந்த கையில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் சில்க் இருக்குது இல்லையா? 1 and 2 3 welcome. So இந்த மாதிரி ஸ்டேஜ் Magic பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸ்டேஜில் கலர்ஃபுல்லாக Magic பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு தேவையான ப்ராப்ஸும் இங்கே நம்ம ஜேஎம்எஸ்ல அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஸோ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வால் டவ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த டவ் என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே இந்த பாக்ஸ்க்குள்ளே இப்படி போட்டுருவோம். உள்ளே தெரியுதுங்களா உங்களுக்கு டவ் இருக்கிறது? இதுக்குள்ளே உள்ளே உட்காந்துட்டு இருக்கு, தெரியுதுங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோம், ஜஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு again 1 2 and 3 the magic happens அப்படின்னா பாருங்கள், vanish. This is how the dove vanishes. காணா போயிடுச்சு பாருங்கள். See, I have an empty pot. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் இருக்குது இல்லையா? So I'm going to keep the stick here and I do the small magic. 1 2 3 அப்படின்னா here comes the flower. So இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஸ்பெஷல் வெரைட்டிஸ் ஆஃப் Magic நீங்கள் எங்கேயும் பார்க்காத ஒரு ப்ரைஸில் கேரண்டீடாக சொல்ல முடியும். நல்ல Magic எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அகாடமியில் நீங்கள் கற்றுட்டு ப்ராடக்ட்ஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சூப்பரான ஒரு விஷயத்துக்காக கூப்பிட்டு வந்திருக்காரு. சொல்லுங்க.
உங்களுக்கு பாருங்கள், நம்ம ஷாப்புக்கு நம்ம அகாடமிக்கு வந்திருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் கோல்டு குடிக்கிறீங்களா, ஹாட் குடிக்கிறீங்களா? கோல்டாக கோக் குடிக்கிறீங்களா, எப்படி? ஹாட்டா?
வெளில ஹாட்டா, அது வெளியில ஏற்கனவே ஹாட்டா இருக்கு அப்படிங்கிற காரணத்தால நான் கோகோ கோலா எடுத்துக்கிறேன் ப்ரோ.
ஆமாம், ஹாட்டாக இருக்குது. ஆமாம், ஓகே. அப்படிங்களா? எனக்கு உள்ள கூலிங்காக இருக்குது, ஏசினால ஹாட் எடுத்துக்கிறேன்.
ஆமா.
இங்கே பாருங்கள், see this is an empty cup. கப்புக்குள்ளே தான் இருக்குன்னு நினச்சிக்க போகிறீங்க. இதெல்லாம் இருக்கா? எதுவுமே கிடையாது, எம்டியாக இருக்குது.
ஒன்றும் இல்லை.
நான் பாருங்க, கப்பில் இந்த ஊற்றிடுறேன்.
ஊத்துறாரு.
நான் அந்த மாதிரி இல்லை, நம்ம அப்படியே குடிக்கிறது தான் நம்ம யூஸ்வலாக.
கரெக்டாக அளவு பார்த்து ஊத்துறாரு. ம்.
என்ன ஒன்று? ஆமாம் ஆமாம், நம்ம அப்படியே இது பண்ணிடுறது.
அப்படியே தானே? ம்.
கிளாஸில் ஊற்றி தான் குடிப்பேன், இந்த பாட்டிலெலாம் குடிக்கிறது இல்லை நான்.
ரிச்சாக இருக்கு கிளாஸு.
ஆமாம், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிளாஸில் நிறைய பேர் குடிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க.
ஆ, சாஸ்திரத்துக்கு ரெண்டு துளி இப்படி எடுத்து வெளியே விடுவாங்களா?
சியர்ஸ். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கணும். ஆமாம், இங்கே பாருங்கள், எடுத்துட்டு பூமாதேவிக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க.
அப்படி விடுங்க. பூமாதேவிக்கு.
வீடியோவில் பார்க்குறவங்களாம் கோச்சிக்கூடாது உங்களை விட்டு குடிக்கிறேன்னு.
ஆ, சியர்ஸ்.
சியர்ஸ். ஆனால் நாம் வந்து ஸ்பெஷலாக குடிப்போம்.
ஆ
மெஜிஷியன்ஸ் எப்பவுமே கையில் ஒரு வாண்டு வச்சுருப்போம்.
ஆ, ஆமாம்.
மிக்சிங் பண்ணோம்ல, எதுவும் தண்ணிலாம் ஊற்றுற ராவாக அப்படியே போட்டு பாருங்க.
அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் போட்டு இப்படி கொடுக்கும்போது ஸ்டிக்கு கொடுப்பாங்க.
அது ஆமாம், அப்படியே போட்டு ஸ்டிக்கு சின்னதாக கொடுப்பான்.
ஆ, ஐயோ.
பாருங்க, இப்போ நான் அப்படி மிக்ஸ் பண்ண மாட்டேன், பண்ணினே இருப்பேன்.
ஆ,
பண்ணும்போது Magic ஸ்டிக்கில் போட்டு மிக்சிங் பண்ணுறோம் இல்லையா,
ம்,
நம்ம நம்ம பண்ணுறது 4 பேருக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா
ஆமாம், தெரியக்கூடாது. என்ன ப்ரோ சரக்கு டூப்ளிகேட்டா என்ன வெள்ளையா மாறிக்கிட்டு இருக்கு?
மாறிடுச்சு.
ஆஹா, என்ன ப்ரோ இது?
என்னடா சரக்கு குடிக்காதீங்க, தண்ணி குடிங்க, அதான் உடம்புக்கு நல்லது.
H2O தான் நல்லது.
ஆமாம், தண்ணி குடிங்க, உடம்புக்கு வெயில் காலத்தில் டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்தாங்க,
நேர்களே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது ட்ரிங்கை நிப்பாட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட இந்த குச்சியை மட்டும் வாங்கிட்டு போய் கொடுங்க.
ஆந்திரா கூட கொடுத்துருங்க. டெய்லி தலைமாட்டில் இப்படி தலை மேலே வச்சு இப்படி தூங்க சொல்லுங்கள். எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட கையில் இப்படி வச்சு பண்ண சொல்லுங்கள்.
Super bro.
அவங்களுக்கு உடம்புல இருந்ததுன்னா இறங்கிடும், வெளியே வந்துடும், வெளியே எல்லாமே வந்துடும்.
இறங்கிறோம், வெளியில் இறங்கிறோம்.
ஓகேங்களா?
ஆமாம், இது ஓட்காவா மாதிரி இருக்காது, வெள்ளை கலரில் கிடையாது இல்லை, H2O தான்,
இல்லை ஓட்கா அதெல்லாம் கிடையாது. ஸ்மெல்லு முதல் கொண்டு போயிருக்கும். தண்ணி ஸ்மெல்லே இருக்கா, ஸ்மெல்லு முதல் கொண்டு.
ஸ்மெல் இல்லை.
ஆமாம்,
ம், okay, super bro. I think இந்த Magic ட்ரிக் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
என்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு 2 காயின்ஸ் இருக்குது.
ம்,
இந்த வாலெட்டில் 2 காயின். ஒன்று வந்து சைனீஸ், இன்னொன்று வந்து ஹாஃப் டாலர்.
ரெண்டு காயின் இருக்குது, பார்த்துக்கோங்க. ம் ம்,
இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கோங்க உங்கள் மைண்டில். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணிக்கோங்க.
ஓகே, திங்க் பண்ணிட்டேன்.
பண்ணிக்கிட்டீங்களா?
ம்
மென்டலிசம், மைண்ட் ரீடிங் Magic இந்த மாதிரி சொல்லிட்டு பண்ண மாட்டோம், இதான் பண்ணுறோன்ட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன்.
ம், ஓகே.
இப்போ என்னென்னா, நான் ஒரு காயின் எடுத்து மேலே வைக்க போகிறேன்.
ம் ம்,
எதுனா நீங்கள் திங்க் பண்ணியிருக்க காயினை எடுத்து வெளியே வச்சிட போகிறேன்.
ஓகே.
ஓகேங்களா? திங்க் பண்ணிக்கிட்டீங்களா?
நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருவீங்க.
ஆமாம், நான் எடுத்து வச்சிடுவேன்.
ஓகே, எடுத்து வச்சிருங்க.
நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நான் எடுக்க முடியும்.
ஆனால் பண்ண நான் திங்க் பண்ணிட்டேன், நீங்கள் திங்க் பண்ணிட்டேன், பண்ணிட்டேன், திங்க் பண்ணிட்டேன்.
திங்க் பண்ணிட்டீங்களா? ஏன்னா நீங்கள் கேட்டீங்க உங்கள் மைண்டெல்லாம் ரீட் பண்ணுவீங்களான்ட்டு.
ஆமாம்.
மைண்ட் ரீட் பண்ணி தான் எடுத்து வெளியே வச்சுட்டேன்.
ஆ,
இப்படி கை வச்சு சும்மா மறைச்சிருக்கிறேன். ஃபார் the first time சொல்லுங்கள், ஆடியன்ஸ்க்கே காமிக்கலாம். என்ன காயின் திங்க் பண்ணீங்க?
ஓகே. நான் திங்க் பண்ணது சைனீஸ் டாலர்.
சைனீஸ் காயினா திங்க் பண்ணீங்க?
ஆ,
இந்த சில்வர் கலர் திங்க் பண்ணீங்களா?
ஆஹா, இதை திங்க் பண்ணல ப்ரோ, பண்ணலையே.
ஹாஃப் டாலர் இதை பண்ணலையா நீங்கள்? சரி, யூஸ்வலாக இது மேஜிக்கில் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நடக்கும், சகஜம்தான்.
ம், சரி, கட் பண்ணிக்கிடுவோமா அப்புறமா?
அந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணுவோம் பாருங்கள், மேலே அந்த ஹாஃப் டாலர் இருக்குல்ல, 1 2 and 3 அப்படின்னா பாருங்கள், சைனீஸாக மாறிடுச்சு.
ம், படக்குன்னு மாற்றிட்டாரு, உடனே வந்து மாற்றிட்டாரு. அட் அ டைமில் நாங்கள் வந்து ட்ரிக்கை மாற்றுவோம்.
பாருங்க, நீங்கள் திங்க் பண்ணாத ஒரு ஹாஃப் டாலர் உள்ளே போயிருக்கு. நான் செக் பண்ணிக்கலாம், ஆடியன்ஸ்கிட்ட கொடுத்து நான் செக் பண்ணுறதுக்கு எதனா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வீடியோவில் பார்க்குறவங்க நிறைய டவுட் இருக்குது, அந்த கார்டில் எதனா இருக்குது பார்த்துங்க. That is a normal card.
இன்னும் மாற மாட்டேங்குது.
ஏன் ப்ரோ அதை மாதிரி பண்ணீங்க?
ஏன் ப்ரோ, ஏன் தப்பு பண்ணிட்டேனா?
இல்லை, அதே பண்ணியிருக்கீங்களே, கரெக்டாக திங்க் பண்ணியிருக்கீங்களே.
கரெக்டாக திங்க் பண்ணல. அந்த மாதிரி தான், அதுதான் அந்த மைண்ட் Tricks அப்படின்னு சொல்கிறது. பட் இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் யோசிச்ச விஷயத்த அப்படியே வெளில எடுத்துகிட்டு வந்து காட்டாரு.
இங்கே பாருங்க ஜி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டி காலனியில் யூஸ் பண்ண ஒரு கோல் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
ஆமாம் பாருங்க, மொத்தம் 6 டைமண்ட் இருக்குது, தெரியுதுங்களா?
ம் ம்,
இதில் ஏதாச்சும், அதாவது 1லேருந்து 6க்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர் திங்க் பண்ணுங்களேன். இல்லை சொல்லிவிடுங்க
1லேருந்து 6க்குள்ள 3 3 கன்ஃபார்ம் 3
ஜி, கன்ஃபார்மா? ஏன்னா சில பேர் 3 சொல்லுவாங்க, அதனால் நீங்கள் சொல்லலை, உங்களுக்கு ரேண்டம்.
3ன்னு சொல்லலாமா?
இல்லை ஜி, 3.
3 தான். 3.
சரி, இப்போ 3 திங்க் பண்ணால் 1 2 3, மூணாவது இடத்துல என்ன இருக்குது?
மூணாவதுல அது மாதிரி கோல்டு ஆரஞ்சு கலரில்.
ஆரஞ்சு கலரில் ஒரு மாதிரி கோல்டிஷாக இருக்குங்க இல்லையா?
ம்
ஸோ இது நம்ம ரெண்டு பக்கமும் காமிச்சிடுறேன். ஆக்சுவலாக பாருங்கள், ரெண்டு பக்கமும் 6 கலரில் டைமண்ட் இருக்குது இல்லையா?
ம்
இந்த மாதிரி ஜஸ்ட் 1 2 3 அப்படின்னா பாருங்கள், எல்லாமே அப்படியே கோல்டாக மாறிச்சு பாருங்க.
ஏ
எவ்ரி சிங்கிள் கலர் கோல்டாக மாறிச்சு. உங்ககிட்ட கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். அதுதான் மாறுதா இதுதான் பார்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் மாற்றிட்டாரு.
பாருங்க, அந்த 6 கலர் இருக்குது. அந்த பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு Magic பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். 1 2 3 4 5 6 ஜெராக்ஸ் கொடுத்தா ரெண்டு பக்கமும் அதே மாதிரி மாறிடும்.
ஆ
ரெண்டு பக்கம் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் மட்டும் அப்படின்னா நார்மலாக மாறிடும் திருப்பியும். இந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
பயங்கரமாக இருக்குது ப்ரோ. சரி, இந்த ட்ரிக்கு பேர் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா த டைமண்ட் பேடல்.
The diamond paddle.
பேசிக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை கற்றுக்கிட்டா இதுவே ஈஸியாக பண்ணிடலாம்.
At least bro அடிக்கிற வெயிலுக்கு எதனா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்க மாதிரி ஏதாவது வந்து கொடுங்க. அது ஏதாவது Magic பண்ணி வர முடியுமா?
வெயில் அடிக்கிறதுனாலயா? சரிங்க, இது பாருங்கள், எம்டியாக இருக்குங்களா?
இது என்ன ப்ரோ இது?
இது பாருங்கள், அட்டைகள்.
சைனீஸில் யூஸ் பண்ணுற போர்டு மாதிரி இருக்கு.
சைனாவில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் மாற்றும் போது அந்த ரூமை செப்பரேட் பண்ணுறதுக்காக.
ஆ
பட் இப்போ அது கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், எம்டியாக இருக்குங்களா?
ம்
ரெண்டு பக்கமும் காமிச்சிட்டேன். Both sides are empty.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப வெயிலாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஜஸ்ட் ஒரு Magic பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுலேருந்து இது கூட பாருங்க,
என்ன ப்ரோ உள்ள கடை எதுவும் வச்சிருக்கீங்களா? ஒன்றும் இல்லையே.
கடை இல்லை, எதுவுமே இல்லைல்ல. இங்கே பாருங்க, அடுத்தது இங்கேருந்து ஒரு கடை.
ஆ
திருப்பி I will show this is empty, எதுவுமே கிடையாது.
பெட்டிக்குள்ளே போன மாதிரி இங்கே வந்துட்டேன்ற மாதிரி இருக்கு.
திருப்பி பாருங்கள், இந்த பக்கமும் எம்டி, அந்த பக்கத்தில் இது எடுத்துருக்கோம், அங்கேயும் ஒன்றும் கிடையாது.
ஆ ம்
கேமராமேன் அங்கே செக் பண்ணி பார்க்கலாம், அங்கே எங்கே எதனா வச்சிருக்கோமான்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மாதிரி எதனா நினச்சிக்க போகிறாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், திருப்பியும் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், this is empty. எம்டியாக இருக்குது இல்லையா? இந்த பக்கமும் எம்டியாக இருக்குது. நான் அப்புறம் இப்படி க்ளோஸ் பண்ணிடுறேன். அகெயின் ஒரு Magic பண்ணி அப்படின்னா சாரி.
இன்னொரு குடை வரப்போகுது. எப்படி எத்தனை குடை தான் வரும்?
இப்போ பாருங்கள், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லா யாராவது கொஞ்சம் பேருக்காச்சும் செய்யணும், சரிங்களா?
ஆ ஆமாம்.
இப்போ பாருங்கள், இதில் இன்னொரு ஆமாம், திருப்பி அகைன்
அதாவது நீங்கள் குடை விற்கிறவங்களாம் இந்த ட்ரிக்ஸை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்டிங் வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக வந்து போகும். அது வெயில் காலத்தில்
முயல் பண்ண வைக்கிற மாதிரி நீங்கள் கொடை பண்ண வச்சுக்கலாம்.
குடை பண்ண வைக்கலாம். ப்ரோட்டை வந்து கற்றுக்கங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கே பாருங்கள், இன்னொரு கொடை பாருங்கள், எதுவுமே கிடையாது, அகைன் எம்டி.
இன்னொரு குடை, இந்த குடை பார்கெனிங்லாம் பண்ண முடியாதுல்ல.
ஆமாம், எடுக்கிறது தான் விலை.
ஆ ஓகே. இப்போ ப்ரோ வந்து என் கண்ணாடியை பார்த்தாரு. நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்களா, உங்களுக்காக ஒரு ட்ரிக் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாரு. சார் அதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு என்ன ப்ரோ பண்ண போறீங்க?
எதுவும் எடுத்துகிட்டு வரல ப்ரோ. உங்கள் கண்ணாடியை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு பவர் வந்துச்சு. இது பவர் கிளாஸா நீங்கள் போட்டுன்னு
இப்படி தான் எங்கள் சிஇஓவும் சொல்லுவார், என் கண்ணாடியை பார்த்தா உங்களுக்குள்ள ஒரு பெரிய மூளை இருக்குது அப்படின்னு இருக்காரு.
எப்பவுமே போட்டுட்டு இருப்பீங்களா? அது யூஸ்வலாக உங்களோட ரெகுலர் கிளாஸ்.
எப்பவுமே போடுவேன் ப்ரோ. குளிக்கும் போது போட மாட்டேன்.
ஓகே, குளிக்கும் போது போட மாட்டீங்க. சூப்பர். அந்த கண்ணாடி கொடுங்களேன்.
என்னங்க?
இது ஒரு பவர் கிளாஸ் தான் இல்லையா?
ம் அப்படிலாம் கிடையாது, சும்மா Fun பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை.
கண்ணு தெரியாது அந்த மாதிரிலாம் கிடையாதுல்ல? ஏன்னா நீங்கள் இங்கே கொடுத்தீங்களா? சரி, ஓகே. இப்போது இது வந்து பவர் கிளாஸ் தான் அப்படின்றது எந்த மாதிரி விதத்தில் நீங்கள் ப்ரூஃப் பண்ணுவீங்க? கண்ணில் போட்டு பார்த்தா தான் தெரியும் இல்லையா?
ஆமாம் ப்ரோ,
யூஸ்வலாக இன்னொருத்தவங்களோட பவர் கிளாஸாக மற்றவங்க போடக்கூடாது, அவங்களுக்கு அது பாருங்கள்.
தெரியாது. ஆ கண்ணு வலிக்கும்.
ஆமாம், கண்ணு வலியில் வர்றதுக்கு, தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு.
ஆமாம்.
பட் அந்த மாதிரி இல்லாமல் மெஜிஷியன்ஸ் யூஸ்வலாக ஒருத்தவங்க போட்டிருக்கிறது பவர் கிளாஸாக இல்லையா அப்படி எப்படி செக் பண்ணால், இப்போ கிளாஸை கீழே வச்சாச்சு, உங்களுக்கு தெரியுதுல்ல?
ம் ம் ஆ தெரியுது ப்ரோ, இது ப்ரோ.
இதாக ஒரு கிளாஸ்.
ஆ
சூப்பர்.
கன்ஃபார்ம் பண்ணிங்க நானும்.
ம்
பாருங்க, எதுவுமே இல்லை. நான் I'm touching the glass இல்லை இல்லையா?
ம்
Is 1 2 and 3. பார்த்தீங்களா? இதில் பவர் இருக்குது,
பவர் இருக்கு.
பவர் இருக்குது, பவர் கிளாஸ் தான். பட் ஆனால் நீங்கள் சொன்னீங்க இல்லையா வெயிலில் இந்த மாதிரி கூலிங் கிளாஸ் போடுங்க, உங்களுக்கு கூலிங்காக இருக்கும். ஓகேங்களா?
இப்போ என் கண்ணாடி எப்படி பல்ட்டி அடிச்சது? ரைட், இதில் எதுவுமே ஒரு யூஸ் பண்ணல, இப்படி தான் இங்கே இருந்தது.
ஆமாம் ஜி, இது ஒரு Magic யூஸ்வலாக ஒரு வாட்டி தான் பண்ணுவோம்.
இன்னொரு வாட்டி பல்ட்டி அடிக்க முடியுமா ப்ரோ? பவர் இருக்கான்னு செக் பண்ண.
இருந்தாலும் உங்களுக்கு இந்த இடத்துல தானே போட்டிருக்கு ஜி அந்த power. Designed in Italy. Okay, Italian டிசைன்னா எப்படி பார்த்தாலும் ரெண்டு வாட்டி பண்ணலாம் ஜி.
Italian design.
இதை பாருங்கள், 1 2 3.
ஆமாம், 5000 கொடுத்து வாங்கிறேன்.
ஆ
என்ன ப்ரோ இது? எங்கே பார்த்தாலும் ஒரே பிபி கிபியா இருக்குது. இது என்னது?
பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா
குழந்தைங்க விளையாடுறதெல்லாம் வச்சுருக்கீங்க.
அதான் ஒரு ஃபன்னுக்காக. இப்போ பாருங்க, நான் அடிக்கிறேன்ல, இப்போ நீங்கள் அடிங்க.
ஆ
ஆமாங்க. என்ன ஜி சவுண்டே வரல?
ப்ரோ, சவுண்டு பூரா எடுத்துட்டீங்க ப்ரோ.
ஜி அது வந்து சவுண்டை நான் எங்கே ஜி அடிப்பேன்?
என்ன அடிக்கும் ஒன்றும் வர மாட்டேங்குது.
இது டைம் Travel ஆகி அந்த உலகத்தில் கேட்டுன்னு இருக்கு இப்போ சவுண்டு. அந்த ஆமாம்
டைம் Travel ஆகி கேட்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து எனக்கு பின்னாடி நீ இதை பார்க்கக்கூடாது, நான் வந்து ஒரு புது Tricks ஆடியன்ஸ்க்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காப்புல.
ஆமாம் ஆமாம்
அப்படி என்ன ரெடி பண்ணுறாருன்னு தெரில. ஆமாம், அந்த பக்கத்துலேருந்து சிசிடிவி கேமரா
ரெடி பண்ணல. இது பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி? இது இது பாருங்க.
இதுதான் ப்ரோ. நான் இந்த பாடியை பார்த்து நான்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தேன்.
ஆ சரி, ஓகே ஓகே.
நான் இல்லை, நான் இல்லை, அமீர் கான் பார்த்துருக்கேன் ப்ரோ.
ஆ பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், பேக்கில் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு ரேடியோ வச்சுருக்காரு பார்த்தீங்களா?
எதுவும் கிடையாது.
ஜஸ்ட் ஒரு Magic பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் சரிங்களா?
ம் என்ன பண்ணுவோம்? அமீர் கான் வெளியே வர போகிறாரா?
அமெரிக்கான இல்லைச்சி, அவரு கஷ்டம்தான்.
ஆ
ஆனால் அந்த ரேடியோ மட்டும் கொஞ்சம் அப்படியே பாருங்கள், வெளியே எடுத்தாச்சு.
அடாடாடா.
அந்த ரேடியோ வந்துச்சு. ரேடியோ வந்துச்சுன்னா என்ன ஆகிடும் அந்த இடத்துல?
ஆ அமீர் கான் கையில் ரேடியோ இருக்காது.
ஆமாம், ரேடியோ இருக்காது, இது இந்த மாதிரி இருக்கும். எடுத்தாச்சு பாருங்க.
ஆஹா,
That is reality. இதுதான் வந்து நம்ம மெஜிஷியன்ஸை மட்டும் அலோவ் பண்ணுறதுக்குண்டான இடம்.
ஓகே,
பிகினராக வந்திருக்காங்க, Magic எதுவுமே தெரியாதுன்னா அவங்கள ஸ்டார்டிங்கில் அங்கேயே வச்சு பேசிக் மேஜிக்லாம் கற்றுக் கொடுத்து அனுப்பிச்சிடுவோம்.
கற்றுக் கொடுப்பீங்க, அங்கேயே அனுப்பிச்சிருவீங்க.
ஏன்னா இங்கே ஃபுல்லாக மெஜிஷியன்ஸ் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய ப்ரொஃபஷனல் Tricks இருக்குது.
இங்கே வந்தால் வித்தையை கற்றுக்குவாங்க அப்படின்னு.
ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை இங்கே வச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பார்த்துட்டிங்களா? Just if do a small magic. இதுதான் ஒரு அமானுஷ சக்தி நம்மளை சுற்றி தான் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தான் எழுந்து.
இன்னும் எங்கே இருக்குது? ஆமா, இது இங்கே இருக்காது, ஆஃபீஸில் தானே இருக்கும்.
ஆமாம்
பரவாயில்ல, ஏறுதே ப்ரோ.
பாருங்க, எதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் மேலே த்ரெட்டு கிட்டு வச்சுருக்கிறோம், அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் பாருங்க, எதுவுமே கிடையாது. சரிங்களா?
என்கிட்ட ஆக்சுவலி வந்து காட் பவர் நிறையா இருக்குது ப்ரோ.
ஆ அதுதான், அதனால தான் அந்த நல்ல சக்தி இருக்குது உங்களுக்கு.
அந்த அந்த சக்தி ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால என்கிட்டலாம் இது வந்து பலிக்காது.
ஆமாம்,
சாத்தானே அப்பால போ சாத்தானே அப்படின்னு சொன்னால் எதுவும் கேட்காது.
இதில் என்ன தெரியுது?
இதில் நீங்கள் தெரியுறீங்க,
நான் தெரியுறேன். இங்கே பாருங்க, இதில் பார்த்தா நம்ம கடை தெரியும், உலகமே தெரியும். ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாமே தெரியும். ஆமாம், அவ்வளோதான்.
ஆனால் வாழ்க்கை வட்டம் நம்ம தான் நினச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ
அது வந்து சதுரமாக கூட இருக்கும்.
அவ்வளோதான், சதுக்கமாக மாறி இருக்கே.
ஆமாம், சதுரமாக இருக்கும். அப்படி இல்லை பாருங்க, இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் தெரியுதுங்களா?
ஆமாம்.
நம்ம நினைக்கிறது தான் ஜி வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு வாங்க.
ஆ
பாருங்க, இதில் சதுரமாக தெரியுது. இது பாருங்க, நம்ம தான் அப்படியே கிரிப்பாக வந்து நிற்கணும்.
அவ்வளோதான். ஆ
அந்த மாதிரி பாருங்க ஸ்டிக்.
என்ன ப்ரோ இது? நீங்கள் வச்சிருந்தது வந்து ரவுண்டாக இருந்துச்சு, ஓகே.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து சதுக்கமாக்குனீங்க, பட்டமாக்குனீங்க.
ஆமாம், அதான் ஜி மாறிட்டே இருக்கும் ஜி.
இது என்ன ப்ரோ இது? ஒட்டடை குச்சி மாதிரி இருக்கு.
என்ன ஜி ஒட்டடை குடிச்சுட்டீங்க?
இல்லை இல்லை, அது Magic பண்ணுற மந்திர கோல்.
Magic பண்ணுற மந்திர கோல் ஜி. ஆ மந்திர கோல் ஜி.
எஸ், இப்போ நான் தாரா ஃபீல் பண்ண ஒரு நிலைமை.
ஆமாம் பாருங்க, அந்த சுற்றி எடுத்துன்னு வாங்க அங்கேருந்து, தாரோட சுற்றி.
Yes, thank you so much bro.
இங்கே வந்து பார்த்துங்க, என்கிட்ட வந்து ஒரு பேக் ஆஃப் கார்டு. கார்டில் நிறைய Magic பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய பண்ணிருக்கேன்.
எங்ககிட்ட கார்டு கலெக்ஷன்ஸ், அதாவது Magic தேவையான எல்லா A to Z accessories. இது வந்து தார் டெக்.
ம்
இதில் பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணால் லைட் எரியும். இப்போதைக்கு பேட்டரி போடலை.
ம்
பாருங்கள், அவெஞ்சர்ஸ் வருது, தார் டெக்கு, அந்த மாதிரி எல்லா விதமான கார்ட் பேக்ஸு, அதுக்கு ஒரிஜினல் கிமிக்ஸ் எல்லாத்தையுமே இங்கே அவைலபிளாக இருக்குது.
பா
சரிங்களா? இது கார்ட் கலெக்டர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. கார்ட்ஸ் ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு.
Magic இல் கார்ட் கலெக்டர்ஸ் இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ,
இது மட்டும் கிடையாது, அங்கே 100 varieties of card decks இருக்குது.
இங்கே பாருங்க, இது என்ன சீட்டு கடையோட பெரிய கடையா இருக்கு. சீட்டில் எந்த மாதிரி
ஆமாம், இதிலே உங்களுக்கு 3000 4000 டெக்லாமே இருக்குது. எங்கிட்ட வந்து 1லேருந்து 6 குள்ள நம்பர்ஸ் இருக்குது. உங்களுக்கு 3 பிடிச்சிருந்தா 3 வச்சுக்கோங்க.
டைஸு.
மாற்றி எந்த நம்பர் வேணா வைங்க, Any number.
ஓகே, டைஸ் நல்லா பார்த்துக்குங்க. ஆ, இதுக்குள்ளே நான் மாற்றி வைக்கணும். Okay, நல்லா பார்த்துக்கிடுங்க. இது ஏதோ குட்டி டப்பா மாதிரி டப்பி மாதிரி இருக்குது. உள்ளே வந்து டைஸ் கொடுத்துருக்காரு. நான் இப்போ வந்து உள்ளே வந்து நம்பரை மாற்றி வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ வந்து நான் என்ன வைக்கலான்னு இருக்கேன்னா, இது வைப்போம்.
நான் பார்க்க மாட்டேன்.
அவர் பார்க்க மாட்டார். மூடிடுறேன். மூடிடுவா ப்ரோ?
ஓடிடுங்க, க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
மூடிடுறேன். ஆப்ரா கடூப்ரா டூமா தாபி தாபி தாய் அப்படின்ட்டு.
ஆ நீங்களும் ஜாக்கி சான் ஃபேனா?
ஓகே, சூப்பர்.
இங்கே பாருங்கள், எம்டிஆர் இருக்குது இல்லையா? நான் என்ன பண்ணுறேன், இதை போட்டுட்டு உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி உங்ககிட்ட வச்சு.
அதுக்குள்ளே இன்னொரு டப்பா போட்டு எங்கள் வீட்டில் இப்படி தான் ப்ரோ பண்ணுவாங்க.
ஆமாம், இதில் ஏதாவது பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? இல்லை இல்லை, ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க பாக்ஸ் தான், உள்ளே இருக்க பாக்ஸ் வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஒன்றும் தெரியலையே. ம், என் பேர் நவீன் ராஜ்.
கரெக்டுங்களா? உங்கள் பேர் என்ன ஜி? நவீன் ராஜ் அப்படின்னா?
எங்கள் ஏரியாவில் யார் கேட்டால் சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
ம்,
அப்போனா நவீன் ராஜ்னாலே 6 நம்பர் வைக்கக்கூடிய பாசிபிள் அதிகமாக இருக்குது. 6 தான் வச்சிங்களா?
ஆமாம்,
ஆ பாருங்க, அந்த மாதிரி பேர் ராசி பார்க்குற மாதிரியான விஷயங்கள் செய்யுது. எனக்கு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குங்க Magic. நான் நிறைய Magic எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன்.
சின்ன பெருசு பெருசா. ஆ, பெருசு.
நான் பண்ணால் Magic கண்டுபிடிச்சிடுறாங்க அப்படிங்கும்போது, என்கிட்ட ஒரு புக் இருக்குது, one of the wonderful book call the Christmas Carol அப்படின்ற புக்கு.
ம்,
இந்த புக்கை நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க.
போன வாரம் தான் படித்தேன்.
ஆ படிச்சிங்களா? ஃபஸ்ட்டு லைனில் தேர்ட் லைன் என்ன இருக்கும் sir word?
First line third line வந்து
First line third அதை பார்த்துக்கலாம்.
first அது ஏதோ ஒன்று இருந்தது. கிறிஸ்மஸை பற்றி பேசியிருந்தாங்க.
கிறிஸ்மஸ் ஆக்சுவலாக அந்த புக்கு பேர் தான் கிறிஸ்மஸ் கேரல், ஆனால் வேறு கண்டென்ட் உள்ள.
ஆ, வேற கண்டென்ட்டா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் புக்கை போய் செக் பண்ணிக்கலாம்.
ம்,
Every single pages as a different different words and letters check பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்.
ஒரு ஒரு சிங்கிள் பேஜ்லேயும்
ஒரு it's a normal book. ஏன்னா நிறைய பேர் என்ன நினச்சிருப்பாங்க, அந்த புக்கில் வந்து சம்திங் ரிப்பீட்டடாக சம்திங் பேஜஸ் இருக்குது, ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் மேபி, அந்த மாதிரிலாம்.
ப்ரோ. இதுதான் ப்ரோ எங்கள் யூடியூபுக்கே தேவை. மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட்டாக எஸ்இஓ பண்ணு, கண்டென்ட் வேர்டை மாற்றி மாற்றி போடுங்கிறாங்க.
ஆ ஆமாம், எல்லாமே இந்த புக்கை வந்து ஒரு நார்மல் புக் இது.
ஒரு ஒரு வேர்டும் டிஃப்ரெண்டான வேர்டா?
எனி ரிப்பீட்டடான ஒரு பேஜே இங்கே இருக்காது. சரிங்களா?
ஒரு ஒரு வேர்டும் டிஃப்ரெண்டான வேர்டு.
அப்படின்னா அதாவது it is a normal book, not a special book for magic.
ஆ,
நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்லுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள்.
ஸ்டாப்.
ஓகேவா?
ம்,
இந்த பக்கம் சூஸ் பண்ண போகிறீங்களா, இந்த பக்கம் சூஸ் பண்ண போகிறீங்களா?
இந்த லெஃப்ட் பக்கம் போயிடும்.
உங்கள் இதுதான் இந்த பக்கம். ஃபஸ்ட்டு வேர்டை பார்த்துக்குங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் வேர்டை பார்த்துக்குங்க. ம், ஓகே, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா ஓகே, பார்க்க முடியாது, மாற பார்க்க முடியாது.
திருப்பி நீங்கள் அந்த வேர்டை பார்க்க முடியாது. பார்த்துக்கிட்டீங்களா? க்ளோஸ் பண்ணிச்சேன். திருப்பி பார்க்கவே முடியாது ஜி, நெவர். இதுக்கப்புறம் அதிகமாக அகெயின் பார்க்கவே முடியாது.
ம், ஓகே ஓகே.
ஓகேவா? அந்த வேர்டை திங்க் பண்ணிட்டே இருங்க ஜி. நான் வாயில் சொல்லிகிட்டே இருக்கும்போது, பிளேஸ் இருக்கும்போது கண்ணு லைட்டாக ஷேக் ஆயிடுச்சு நான் அகெயின்னு சொல்லும்போது.
ஆ,
ஒருவேளை அகெயின் அப்படின்ற வேர்டை பார்த்தீங்களா?
இல்லையே, பார்த்தீங்களா? என்னுடைய பிரெயினை வந்து அவரால் கண்டுபிடிக்க முடியல.
சரி, இல்லை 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 இல்லை, நீங்கள் அப்படி எப்போ பாரு இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆல்வேஸ் அப்படின்ற வேர்டை பார்த்தீங்க, கரெக்டுங்களா?
ஆல்வேஸ்
ஆல்வேஸ். ஸோ இப்போ நீங்கள் நினைக்கலாம், இது இப்போ அந்த புக்கில் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு
நீங்களும் படிச்சிருக்கீங்களோ ஒரு வேளை அந்த இடம். ஆமாம், அப்படி இருந்தாலும் நான் வந்து கரெக்டாக ரேண்டமான டிபார்ட்மெண்ட் சொன்னேன்.
கூட நீங்கள் எந்த பேஜ்? சரி, இன்னொரு வாட்டி போகலாம். Again next time.
ஆ, okay, stop.
ஓகேவா?
ம்,
எந்த பக்கம்? இந்த பக்கமா இந்த பக்கமா?
இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஃபஸ்ட்டு வேர்டு பார்த்துக்கோங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் வேர்டு பார்த்துக்குங்க, எல்லாரும் பார்த்துக்குங்க.
ம்
First word. Okay, இவர் எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
ஆ பிடிச்சிக்கோங்க, புக்கே வச்சுக்கோங்க. அதாவது வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் this time நீங்கள் அந்த வேர்டை உங்கள் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் வந்து சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. அந்த வேர்டை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பாசமான உணர்வு வருது. ஒரு பாசம் எல்லாருக்குமே வரும்ன்றீங்களா?
பாசம், ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக வரும், எல்லாருக்குமே வரும்.
இல்லை, இதை பார்க்கும்போது கருணையோடு இருக்குது. அது அந்த
வந்துட்டாரு வந்துட்டாரு. அடுத்து
ஒருவேளை ஒரு டாகன்ற வேர்டை திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சொல்லிவிட்டாரு ப்ரோ. எப்படி ப்ரோ நீங்கள் ஒரு மனசுல நினைக்கிறத கண்டுபிடிப்பீங்களா?
டாக், அந்த மாதிரி அதுக்கு நிறைய அதிக சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால ஓகே உங்களுக்காக பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் ஆமாம், இப்போ நான் பண்ணேன், நீங்கள் அதை நினச்சி தானே சொன்னேன் நான்.
பண்ணுவீங்களா? ம், சூப்பர் ப்ரோ.
அதுக்கு அடுத்தது அந்த எஃபெக்ட் வரலாம்.
ம்,
இங்கே ஒரு ஸ்பூன் ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க இல்லையா? உங்கள் கை என்ன பண்ணிக்கோங்க, ரப் பண்ணிக்கோங்க. எப்படி அப்படியே வாங்க, ரப் பண்ணிக்கோங்க.
கையா ப்ரோ?
ஆமாம், ரப் பண்ணிக்கோங்க, நல்லா நல்லா ரப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பூன் ஸ்ட்ரைட்டாக தானே இருக்குது? ரப் பண்ணிக்கோங்க, ரப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது.
ஆமாம், குளிர் காலத்தில் ரப் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம், ஆமாம்.
கை காமிங்க, போதும். அப்படியே பாருங்கள்.
ரேகைகள்லாம் தெரியுதா?
தெரியுதுங்களா?
தெரியுது. என்னடா இது மடங்குது
பாருங்க,
ப்ரோ? இது ஏன் பவர்ல மடங்குதா இல்லை உங்க பவர்ல?
இது உங்கள் பவர் தான் ப்ரோ.
ஆ, மடங்குது ப்ரோ, மடங்குது ப்ரோ, மடங்குது.
உங்கள் பவரை வெளியே கொண்டு வரும் ஆக்சுவலாக. பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஸ்பூனை எப்படி வளைச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களோட பவரை வச்சு.
இதுதான் சப்கான்சியஸ் மெமரி பவர்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இங்கே பாருங்கள் எப்படி மாறிடுச்சு. சரி, அகைன் நீங்கள் வெளியே வந்துருச்சுல, again it is going to come to normal.
ஆ, திருப்பி வளைச்சிடலாமா?
ஆமாம், திருப்பி அகைன் நார்மலான தானே.
என்ன இவரு பெண்டு நிமித்துற வேலையெல்லாம் பார்க்குறாரு.
ஆமாம், நீங்கள் வீட்டில் போய் சொல்லுவான், பெண்டை நிமித்திட்டாரு போங்க Magic Shop உக்கு வந்து அப்படின்னு சொல்லலாம்.
சாந்தி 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 சாந்தி
அந்த மாதிரி.
சாந்தி சாந்தி.
ஸோ Magic ப்ராடக்ட்ஸை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது வச்சிங்கன்னா ஒரு பேப்பராக இருக்கட்டும், ஒரு பீஸ் ஆஃப் பேப்பராக இருக்கட்டும், இந்த மாதிரியான இது பாருங்கள், ஒரு ஜஸ்ட் ஸ்பாஞ்சாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே it contains magic.
ம் ம்
ஸோ இதை வந்து நம்ம ஒரு சீக்ரெட்டான விஷயங்கள் தான் இதெல்லாமே. இதில் பாருங்கள், இதில் Magic நான் சொல்லக்கூடாது. பட் மேஜிக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணி Magic மேலே இன்ட்ரெஸ்டடாக அது Magic பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே மட்டும்தான் நம்ம அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து, இல்லைனா நம்ம இந்த வீடியோவிலே நம்ம நிறைய மேஜிக்கை டீச் பண்ணலாம். பட் அதை வந்து பார்க்குறவங்க வந்து மேஜிக்கை பார்த்து ரசிக்கணும். அதை செய்யணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இங்கே நேரில் வந்து நம்ம இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் தருது.
எவ்வளோ நீங்கள் வந்து ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறீங்க?
ஃபீஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், 3000லேருந்து ஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய விதமான கோர்சஸ் இருக்குது மேஜிக்கில் பொறுத்த வரைக்கும். ஜென்ரலாக சொல்ல போனால் basic course, advance course, vacation course, professional course and magic and mentalism course ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோம்.
Professional course. Professional
That is called workshop, webinar நடத்திட்டு அந்த மாதிரி நிறைய விதங்களாக இருக்குது. ஒரு வாட்டி சென்னையில் இருக்கிறவங்களாம் தான் நேரில் வந்து விசிட் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸை கொண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கமும் எதுவுமே இல்லை, எம்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் எதுவுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் இப்போ டூ ஸ்மால் Magic அப்படின்னா பாருங்கள், அழகான ஃப்ளவர்ஸ். அதான் Magic எப்படி தோன்றுச்சுன்னா எதுவுமே இல்லாத விஷயத்துலேருந்து ஒரு ஃப்ளவர் வர்றது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. சரிங்களா? பாருங்கள், அகெயின் இந்த மாதிரி ஒரு ஷோவில் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டே ரெண்டு கலர் பேப்பர் எடுத்து கொடுத்தேன். ரெண்டு பசங்க மீதி பேர்லாம் கோச்சிக்கிட்டாங்க. அப்போ தான் என்ன பண்ணேன், I showed both the sides empty and I brought another two.
Colour கலராக வருது பேப்பரு. சூப்பர் ப்ரோ.
திருப்பி பாருங்கள், ரெண்டு பக்கமும் எம்டி.
இன்னும் எடுத்துனே இருப்பீங்களா?
அகெயின் பாருங்க, ஜஸ்ட் ஒரு Magic பண்ணோம்.
வந்துக்கிட்டே இருக்கு. அதாவது நம்ம கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் அப்போல்லாம் இது வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி கட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் தானாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், பாருங்க, திருப்பி அகெயின் பாருங்களா.
அவ்வளோதான். Super bro. போதும் போதும், மறைச்சு வைக்க கூடாது பார்த்தீங்களா?
சில பேர் நான் பண்ணுறேன்னு அவங்க பண்ணால் வராது. பண்ணி பாருங்க, பாருங்க, நீங்கள் ஃபுல்லாக பண்ணாலும் வராது.
என்ன ப்ரோ இது வரல.
நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, நீங்கள் ஒரு Magic பண்ணுங்கள்.
சொல்லித்தரீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னி வந்து சார் மெஜிஷியன் ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அது இன்றைக்கி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சாசர் கொடுத்துருக்காரு, கப் அண்ட் சாசர். ஓகே, இது என்ன ப்ரோ? இது என்ன பண்ணுறது?
ஒரு Magic stick.
Okay, magic stick.
ஆ ஆ பண்ண போடுங்க.
இப்போ நான் வந்து அந்த Magic பண்ண போகிறேன். ஓகே, ரெடியா? ரெடி.
Wow, super.
நன்றி ப்ரோ, ஜாலியாக இருக்கு ப்ரோ.
ஆமாம், இந்த மாதிரி தான் ப்ரோ ஒரு Magic வந்து ஒரு பேஷனேட்டிவாக ஆரம்பிக்கிற விஷயங்கள் தான். எல்லாருமே Show பண்ணணும்னு வர்றதில்ல, காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதில்ல. அதை ஒரு டெடிக்கேஷனோட போகும்போது ஆட்டோமேட்டிக்காக மணின்றதை ஏர்ன் பண்ணுறதுக்குமான டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு இங்கே ஆப்போசிட். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், Magic வந்து எங்களால் எல்லாருக்குமே கற்றுக் கொடுக்க முடியல. இப்போ ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் பார்க்குறாரு, சார் எனக்கு இங்கே கடைகள் கிடையாது, நான் கற்றுக் கொடுத்துக்கான அகாடமி, அந்த மாதிரியான கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஆல்ரெடி கற்றுட்ருக்கிறீங்க மேஜிக்கை பிஸ்னஸாக எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துட்ருக்கோம் 2025 முதல் முறையாக.
எவ்வளோ அந்த ஃப்ரான்ச்சைஸோட ப்ரைஸ்?
அதாவது ஃப்ரான்ச்சைஸ் வந்து மொத்தம் 3 விதமாக பிரியுது. ஸோ அதுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. அவங்க வந்து இங்கே நம்ம அகாடமிக்கு வந்து ஒரு நாள் அதுக்கு தனியாக கிளாஸ் மாதிரி நடத்திட்டு இருக்கிறோம். இதில் முதல்ல இந்த பெனிஃபிட் எல்லாம் சொல்கிறோம்.
இது என்னென்ன ட்ராபேக் இருக்குன்னு சொல்கிறோம். அதெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாமா வேணாமான்றது தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப யூனிக்கான ஒரு பிஸ்னஸ். நிறைய பேர் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறோன்ற முயற்சியில் ஏதோ காசில் எதோ போட்டுருக்காங்க ஃப்ரான்ச்சைஸ். ரொம்ப அதான் யூனிக்கான வந்து போட்டி இல்லாத ஒரு பிஸ்னஸ். நாங்கள் ஏன் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்கணும்? நாங்கள் வந்து மேஜிக்கில் மேனுஃபேக்சரிங்கில் என்ட்ரி ஆயிருக்கிறோம்.
ஓ, நீங்களே வந்து புதுசு நீங்கள் கண்டுபிடிச்ச ஏதாவது ப்ராடக்ட்ஸ் சொல்லுங்க.
நாங்களே பல வருஷம் தயாரிக்கிறேன். நாங்கள் அடுத்தது நம்ம போவோம்.
ஓகே, இப்போ அவரே வந்து இனோவேட் பண்ணியிருக்காரு.
ஓகே, ரெடி?
இப்போ இதெல்லாம் நிறைய பேர் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ சார் இனோவேட் பண்ணி அதை வந்து
யூடியூப் ஹிஸ்ட்ரியில் பார்க்காத ஒரு சில மேஜிக்கெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம்.
சூப்பர். அடுத்து அடுத்து என்ன கொடுக்க போறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட ஒரு பத்திரமா வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
பார்க்கலையா?
பார்க்கக்கூடாது. ஆமாம், பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
பார்க்கவே இல்லை. ஓகே,
ஆமாம், பார்க்கக்கூடாது. ஏன்னா சஸ்பென்ஸ் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சஸ்பென்ஸ் உள்ள வச்சிட்டேன். ம்,
ஆனால் அதுவும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நோ சேஞ்ச்.
உள்ள வச்சிட்டேன் ப்ரோ.
என்கிட்ட மொத்தம் 4 கலர் சிப் இருக்குது.
ம்,
1, 2, 3 and 4.
2 3 4 chip போட்டாப்புல உள்ள.
வேறு எதுவும் கிடையாது உள்ளே. I will show this is that is empty.
சின்ன பர்ஸு, மணி பர்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமாம், உள்ளே போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ண போகிறீங்க. அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஏதாச்சும் ஒரு கலர் எடுங்க, நீங்களே பார்த்தே எடுக்கலாம்.
பார்த்து ஏதோ ஒன்று கலர்
பார்த்தே எடுக்கலாம். ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றுறது தான் மாற்றிக்கலாம். யூஸ்வலாக நாங்கள் கேட்போம், ஜி இதை மாற்ற போகிறீங்க உங்களுக்கு, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு முடிவு இருக்கும்.
இல்லை மாற்றலாம். ஒரு தடவை முடிவு பண்ணுறேன்னா என் மேட்ச்சை நானே கேட்க மாட்டேன்.
அப்படியா கன்ஃபார்மாக ஃபஸ்ட்டு அதை தான் எடுக்க போகிறீங்க வெளியே.
கன்ஃபார்ம். என்ன
அப்படியே வைங்க இங்கே டேபிளில். அடுத்தது நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு? கருப்பு.
அப்படியே இங்கே வைங்க, இது மேலே. ஓகே, அடுத்தது இப்போ யூஸ்வலாக கேட்போம் ஜி, திருப்பியும் மாற்றுறதா இருந்தால் you can change.
பார்த்துங்க. ம், மாற்ற வேணாம் ப்ரோ, இருக்கட்டும்.
அடுத்து ஒன்று ஒன்றா எடுக்க போகிறீங்க வெளியில்.
வெளில எடுக்க போகிறேன். ஓகே
ஆமாம், நீங்கள் என்ன நடக்க போகுதுன்றதை நான் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே, என்ன நடக்க போகுதுன்றதை மட்டும் பாருங்கிறாரு.
1 2 3.
ஓகே, கடைசியாக இருக்கிறத வச்சிட்டேன், பார்த்துக்கோங்க.
அப்புறம் அடுத்தது
இது மேலே தான் வச்சுருக்கேன்.
எல்லாமே உங்கள் கையில ஒப்படைச்சிட்டேன், என் கையில எதுவுமே கிடையாது. வேறு எதாவது இருக்கா நல்லா செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே,
அதில்
ஒன்றும் இல்லை ப்ரோ.
இன்னொரு ஜிப் இருக்குது பாருங்கள் அதில், பார்த்தீங்களா?
ஆமாம், இன்னொரு பை இருக்குது, இதையும் தேடிடுறேன்.
ஆமாம், அதை ஓப்பன் பண்ணுங்கள்.
எதுக்கும் ஒரு கார்டு இருக்குது, உள்ளே வந்து ஒரு கார்டு இருக்குது,
ஆமாம், வேறு எதுவும் இல்லை இல்லையா?
எதுவும் இல்லை.
எடுத்துருங்க எடுத்துருங்க, தைரியமாக எடுங்க.
பார்த்துருவா.
சூப்பர், எடுத்துருங்க.
கொஸ்டின் மார்க் போட்டிருக்கு.
அப்புறம் அதில் ஒன்று இருக்குது,
The third chip down will match the one in your pocket.
இங்கே பாருங்கள். This is 1, this is 2 and this is,
3 கருப்பு colour chip.
please check your pocket.
Okay, இப்போ நம்ம பாக்கெட்டை வந்து செக் பண்ண போகிறோம்.
என்ன போட்டிருக்கு அப்படின்னா, Tamil நண்பர்களே, இங்கே இருக்கிற மூணாவது சிப்பும் ஒரு பாக்கெட்டில் இருக்கிறதும் மேட்ச் ஆகும் அப்படின்னு போட்டிருக்குது.
நல்லா பார்த்துக்கோங்க,
ப்ளீஸ்.
பார்ப்போமா?
பார்த்தீங்களா? Same black. எனக்கு தெரியும் அவர் மூணாவதாக பிளாக் தான் வைப்பாருன்னு சொல்லிட்டு, அதனால தான் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு completely examinable. One of my recent favourite trick.
super. இது நீங்கள் வந்து பண்ண ட்ரிக்.
நாங்களாக ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி ஓனாக இது பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
இந்த மாதிரி நிறைய யூனிக்கான மென்டலிசம் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். மேனுஃபேக்சர் பண்ணுறதா இருக்கட்டும், க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும்.
ஓகே.
இப்போ பாருங்களேன், இப்போ நீங்கள் இந்த Magic பார்த்தீங்க, welcome பண்ணும்போது இப்போ இங்கே ஒன்று பண்ணேன், சரிங்களா?
ம் ம்
இப்போ அதே மாதிரி இங்கே இன்னொன்று இது பார்த்துருப்பீங்க. ஸோ இது என்ன ஒரு டிஃப்ரென்ஸு? ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறோம், சும்மா நம்ம கொடுக்கக்கூடாது.
ம்
என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணது, ஓன் கிரியேஷன் அண்ட் மேனுஃபேக்சர்டு.
ம்
டக்குன்னு அப்பியர் ஆன மாதிரி இருந்துச்சு. இது ஸ்டிக்லேருந்து வர மாதிரி.
ம்.
ஸோ இதுதான் எங்களோட ப்ராடக்ட்டுக்கும் மார்க்கெட்டில் இருக்கிற ப்ராடக்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ்.
ஓ.
சரிங்களா?
ஆ.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபாரினில் அவைலபிளாக இருக்குது. நான் சும்மா சொல்லக்கூடாது, நாங்களே எல்லாமே பண்ணிட்டோன்னு.
சரி.
ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிச்சி காப்பி பண்ணுறதும் இருக்குது இந்தியாவில், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கினீங்கன்னா நீங்கள் 3000 ரூபா 4000 ரூபா மாதிரி உள்ள பொருள் தான் நம்ம வந்து 1000 1200 அந்த மாதிரி ரேஞ்சில் ரெடி பண்ணிவிடுவோம். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்டேஜில் அந்த முயல் எடுக்கிற மாதிரி பாக்ஸ்.
ஆ ஓகே ப்ரோ, எனக்கு அந்த டவ் மாதிரி ஏதாவது பண்ணி காட்ட முடியும்?
ஆ பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
அது மட்டும் எனக்கு.
இது பாருங்கள், இது டவ் எடுக்கிறதுக்கு, ரேபிட் எடுக்கிறதுக்கான பாக்ஸு.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வாட்டர் வரா மாதிரி 10 வாட்டி தண்ணி வரும்.
தண்ணி.
இதில் எது எம்டின்னு காமிச்சிட்டு இதுலேயே வந்து பிரான்ஸு எல்லாம் சொன்னேன் இல்லையா, குவாலிட்டி.
ஆ. ம்.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியமில் இருக்குது உள்ள, அதுலேயே எஸ்எஸ்ல இருக்குது.
ம். ம்.
ஸோ குவாலிட்டின்ற ரேஞ்ச் வந்து நம்மள எல்லாத்துலேயுமே குவாலிட்டி வச்சுருப்போம்.
ஓகே.
ஏன்னா அதை கேட்டுவாங்க, இது ரொம்ப பழங்காலத்து சாப் கப்புன்னு சொல்லக்கூடிய Magic கு, செப்பும் பந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
Magic ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு ரெக்கார்டட் Magic இந்த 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 Magic தான் நான் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
அது என்ன Magic ஆக்சுவலி?
அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நிறைய Magic Props வச்சுருக்கிறோம். இதை உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணி காமிக்கிறேன். அண்டு இதெல்லாம் வந்து foreign original items by the creators.
ஓ, இது எல்லாமே வந்து இம்போர்ட்டடு.
ஆமாம், நாங்கள் வந்து கிரியேட்டர்ஸ்க்கு வேல்யூ கொடுக்குற விதமாக எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் வச்சுருப்போம்.
ம்.
அதை வாங்க முடியாத விலையில் இருக்கிறவங்களுக்கு இந்தியன் காப்பீஸும் அவைலபிளாக இருக்குது, அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டேஜ்லேயும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஸ்டேஜு கேட்டகிரி இருக்குது. இப்போ இங்கே இது எல்லாமே ஒரிஜினல், ஸ்டேஜு க்ளோஸ்அப் மிக்ஸ்டாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து புக்கு படித்து Magic கற்றுக்கணும். நான் பியூர் அண்ட் பியூராக ரொம்ப ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா இது பாருங்க, புக்கு படிச்சுக்கணும்னா 13 ஸ்டெப்ஸ் ஆஃப் மென்டலிசம் அப்படின்ற ஒரு புக்கு, ரொம்ப அற்புதமான ஒரு புக்கு.
ஆ. 30 நாளில் Magic கத்துவது எப்படி அந்த மாதிரி?
அந்த மாதிரி தான் கிடையாது, அதுக்கு எல்லாமே ப்ரொசீஜர் படி போகணும்.
அது மாதிரி கிடையாது.
அதுக்கு ப்ராக்டிஸ், அது ரொம்ப பெரிய டியூரேஷன் இருக்குது உங்களுக்கு.
சூப்பர்.
நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கன்னா 2 நாளில் கூட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ.
இதுதான் விஷயமே.
ஆனால் நம்ம ப்ராப்பர்ட்டி வேணும்ல.
எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண. ஆமாம், அதுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஓனாக மேக் பண்ணலாம்.
ம்.
அதை எல்லாத்துக்குமே அதுக்குமே நாங்கள் வந்து ஒர்க் Shop பண்ணிகிட்ருக்குறோம்.
ஸோ இதில் என்ன வந்து தொப்பி எடுத்து வந்திருக்காரு. இன்னொரு தொப்பி தொப்பி தொப்பியாக தான் இருக்கீங்க.
தொப்பி இல்லைங்க பாருங்கள், மேலே ஒரு க்ரீட்டிங் கார்டு மாதிரி இருக்குது.
இங்கே வாங்க பாருங்க. டூ மெஜிஷியன்
மெஜிஷியனுக்கு நிறைய பேர் லவ் லெட்டர்லாம் எழுதுவாங்க, சாரி க்ரீட்டிங் கார்டெலாம் எழுதுவாங்க.
greeting card. ஆ.
ஆமாம், எங்களையும் வாழ்த்துறாங்கல்ல, இல்லை இல்லை நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ரோக்கு நிறைய வந்திருக்கு. ஆ.
இது பாருங்கள், அதில் தான் வந்து ஒரு க்ரீட்டிங் கார்டு இருந்திருக்குது. இதில் அதில் அந்த க்ரீட்டிங் கார்டில் என்ன இருக்குதுன்னா, அதான் பாருங்கள், I love you roses. அதான் மேஜிக்கை லவ் பண்ணுறாங்க போல இருக்குது.
வாவ். ஆ.
அதனால் அவங்க புறாவோட சிம்பிள்லாம் போட்டு அனுப்புகிறாங்க. பட் நம்ம அப்படி பண்ணக்கூடாது.
ஆ. ஆ.
நம்ம பாருங்கள், பீஸ் அப்படின்ட்டு.
ஹாய்
ஆ அதான் உட்காந்து
ஹாய். பார்த்தீங்கன்னா அழகான புறா.
அப்படியே உட்காந்து
இதுதான் ப்ரோ எனக்கு ரொம்ப பிடிச்ச Magic ட்ரிக். எல்லா இடத்துலையுமே வந்து இந்த புறாவுடைய Magic ட்ரிக் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ Easy?
பீஸ் ப்ரோ, பீஸ்.
பீஸ்.
ஆ சொல்லுங்கள்
எஸ் பீஸ். இது கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ப்ரோ?
ப்ரோ. அதான் சொன்னேன், இது ஒரே நல்ல Magic கற்றுக்கலாம், புறா டவ் மேஜிக்கும் கற்றுக்கலாம்.
ஆ.
இல்லை நீங்கள் ஸ்டேஜில் பண்ணுற மாதிரி ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய புறா எடுக்கிற மாதிரியும் பண்ணலாம்.
நிறைய எடுக்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே,
நீங்கள் ஒரே ஒரு புறா Magic எடுக்கிறதுக்கு ஒன் டே போதும்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சாவியை தான் காணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இந்த சாவி வச்சு ரொம்ப நேரமாக ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன பண்ணுறாருன்றதை பார்ப்போம்.
என்ன ஒன்றும் இல்லை ஜி, எந்த திசையில் வந்து பேய் இருக்குதோ அந்த திசையை தான் நோக்கன்னு நம்ம காமிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா, வந்துருச்சு சாத்தானே. எந்த பக்கம் இருக்கு? டுவர்ட்ஸ் நார்த் சைடு போகுது.
உங்கள் பக்கத்தில். ஆமாம் ஆமாம், பார்த்தீங்களா வெளியே வந்துருச்சு.
அந்த
அதான் விஷயமே. இந்த திசையை நோக்கி தான் நீங்கள் போகாதீங்க. நீங்கள் ரைட் எடுத்து நம்ம பீச் ரோட் சைடு போயிடுங்க.
ரைட் எடுத்து பீச் ரோட் சைடு போயிடணும்.
ஆமாம் ஆமாம், சரிங்க, இந்த சைடில் போகாதீங்க.
அதுக்குள்ளே டிபேட்டுக்கு லேட் ஆயிருமே. பரவாயில்ல, பேய்கிட்ட இருந்தால் முதல்ல நம்ம தப்பிக்கணும்.
சரி, ஆனால் நல்ல திசையை தான். ஆமாம்,
Okay, so thank you so much bro. இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஆடியன்ஸ்க்காக நிறைய Magic ட்ரிக் வந்து பண்ணி காட்டினீங்க.
thank you. ம்
ஸோ நேர்களே, உங்களுக்கு வந்து Magic ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வந்து ப்ரோ காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு Magic கற்றுக்கணும் அப்படின்னா ப்ரொஃபஷனலாக வந்து Magic கற்றுக்கிட்டு எல்லாரையும் வந்து இந்த Illusion வேர்ல்டுக்குள்ளே கொண்டு வந்து ரொம்பவே வந்து எக்ஸைட் பண்ணலாம்.
ம்.
So thank you so much for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை அண்ட் மறக்காமல் வைபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.